கிளாப் பண்ணுங்க. டேய், உன் பேர் என்னப்பா? எல்லாரும் சொல்லுங்க. உன் பேர் என்னப்பா? என்னது? தமிழ் குமரன். என் பேர் தமிழ் குமரன். சரியா? அப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? எப்படி அடுக்க போறீங்க? எங்க அடுக்குங்க பாப்போம். கல்ல அடுக்க போறீங்களா? Very good. எங்க அடுக்குங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க எல்லாரும். ஒன்றுக்கு ஒன்று. ஏ வெரி குட், சூப்பர். ரெண்டு. Very good, very good. அடுத்து. ஏ வெரி குட். அடுத்துங்க, அடுங்க. Very good, very good. வேகமா அடுக்குங்க. அங்கே அடுக்குங்க. அங்கே வைக்கணும்ல, அங்கே வைங்க. இங்கே வைக்கணும்ல, வைங்க. எந்திரிச்சு வைங்க. ஒரு கட்டை விட்டாப்பா. இங்கே வைப்பா, இங்கே வைங்க. ஆ, வெரி குட். எந்திரிச்சு வைங்க. Very good, super. அடுக்கிட்டு இப்போ எங்களுக்கு சொல்கிறீங்க என்ன எத்தனை வச்சுருக்கீங்கண்ணா. சரியா? Very good, super. நீங்கள் கல்லை அடுக்குனீங்களா? அழகா கட்டத்தில் அடுக்குனீங்களா? அது எப்படின்னு ஒன் டூ த்ரீ சொல்லுங்க. எத்தனை வச்சுங்க? ஃபஸ்ட்டு என்ன கட்டம்? Very good. அடுத்து சவுண்டாக சொல்லுங்க. Very good. அடுத்து எங்க த்ரீ எங்க இருக்கு சொல்லுங்க. த்ரீ எந்த கட்டம்? த்ரீ சொல்றா. ஆ, த்ரீ எத்தனை? இதை சொல்றீங்க. த்ரீ. ஃபோர் எத்தனை? Four, four. Ah, five. Very good, super. Clap பண்ணுங்க எல்லாரும். கிளாப் பண்ணுங்க. சூப்பர், சூப்பர். அழகா சொல்லியிருக்கீங்க. கை கொடுங்க. வெரி குட். தமிழ் குமரா, போய் உட்காருங்க, போங்க. சூப்பர்.